ஆமாண்டி, பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆயிட்டு சீக்கிரம் எழுந்து கிளம்புடின்னு நான் காலையில இருந்து காத்து காத்து கத்திட்டு இருக்கேன். கண்டுக்காம நல்லா படுத்து உறங்கிட்டு இப்ப வந்து தலையை பொறுமையா சீவணும்னு சொல்லுதே. எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சுல்ல.
எது அந்த கலெக்டர் ஆபீஸ் வேலையா?
ரொம்ப தட்டி உனக்கு திமிரு. உங்க அப்பா கொடுக்குற சம்பளம் வீடு செலவுக்கே சரியா போகுது. சாயங்காலம் ஆனோம்னா வாய்க்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, போண்டா சுட்டுக்குடு, பஜ்ஜி சுட்டுக்குடு, வர வழியில பேக்கரியில பப்ஸ் வாங்கி கொடுன்னு சொல்றல, அதெல்லாம் இந்த காசு தான் பாத்துக்க. நான் கஷ்டப்பட்டு மாசம் ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறதெல்லாம் இந்த வீட்டுக்கு சாப்பாடு செலவு போகுது. உங்க அப்பா கொடுக்குற சம்பள செலவு பூரா கடன்காரனுக்கே போகுது. நான் செய்யற வேலை என்ன அம்பிட்டு உனக்கு கேவலமா போச்சோ?
நான் அப்படி சொல்ல வரலம்மா. இங்க இருந்து போறீங்க, என்னமோ வேலை செய்யற மாதிரி மம்மட்டியும் தாளாவையும் தூக்கிட்டு ஓடுவீங்க. ஆனா அங்க போன பிறகுதான் எனக்கு தெரியுது உங்க லட்சணம் என்னன்னு. நல்லா காலை நீட்டிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு தாயா படுத்து உறங்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒரு வேலையா சொல்லுங்க. இதுக்கு அரசாங்கம் உங்களுக்கு சம்பளம் வேற கொடுக்குது.
வீட்டுல என்ன பண்ண போறோம்? எல்லாம் வேலை முடிச்சுட்டு சும்மா படுத்துக்கிட்டு டிவி சீரியல பாத்துட்டு இருக்க போறோம். இதுவே நம்ம அங்க போனோம்னா காத்தால நாலு ஜனங்களை பார்த்த மாதிரி இருக்கும், கதை பேசுன மாதிரி இருக்கும், ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபான்னு சம்பளம் வந்த மாதிரி இருக்கும்ல. அதனால தான் அம்மா ஓடுதே.
அதுக்குன்னு இப்படி அவசர அவசரமா ஓடுவாங்க?
சரி டி, நீ என்ன சின்ன பிள்ளையா? வளர்ந்த பெரிய பிள்ளை தானே, என் செல்ல பிள்ளை தானே.
சரி சரி, அப்படியே சமாளிக்காதீங்க.
உனக்கு பிடிச்ச மேகி கிண்டி வச்சிருக்கேன், சாப்பிட்டுவிட்டு மத்தியானத்துக்கு கூண் பூண்டு குழம்பு கலரி வச்சிருக்கேன், அதையும் கிணத்துல போட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு. எனக்கு நேரம் ஆயிட்டு ஏறி வேலைக்கு நான் கிளம்புறேன்.
சரி.
சோபிகானே, நான் போயிட்டு வரேன். ஏக்கா, நில்லுக்கா. பாட்டி சரோஜா, என்ன எனக்கு முன்னாடி நீ வேலைக்கு போயிருப்பேன்னு பார்த்தேன், இப்பதான் வாரியா? ஆமாக்கா, நான் வர கொஞ்சம் லேட் ஆகும். இந்த உமாட்ட எப்படியாவது சொல்லி சமாளிச்சு ஒரு பத்து நிமிஷம் டைம் வாங்கு, நான் அதுக்குள்ளார வந்துடுறேன். அப்புறம் என் ஏரி விளையாட்டியா உன் குரூப்லயே சேர்த்துக்க, வேற யார்ட்டையும் கொடுத்துறாத. என்னடி ஏன் வர லேட்டாதான்? எங்க வீட்டு மாமியார் கிளவி ஊருக்கு போயிருக்கல, என் பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்ல, அதை கொண்டு போய் பால்வாடியில விட்டுட்டு வந்துடுறேன். ஒரு பத்து நிமிஷத்துல சீக்கிரமா வந்துடுறேன். எப்படியாச்சும் அந்த உமாட்ட பேசி சமாளிக்கா. ஏட்டி அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமில்ல, ஏற்கனவே கத்து கத்துன்னு கத்துவா. ம் சரி, நான் சொல்லி பார்க்க, அதுக்கு மேல பாப்போம். சரிக்கா. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னத்துக்கு கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. இது புது இடம்ல, புதுசா வேலை செய்ய வந்திருக்கீங்க. உங்களுக்கு வேலை ஒன்றும் கஷ்டம் தெரியாது. இன்னைக்கு முதல் நாள்ன்றதுனால முன்ன பின்ன இருக்க போக போக உங்களுக்கே பழகிடா. இந்த லிஸ்ட் எடுக்கிற பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, நான் பாத்துக்கிறேன் சரியா? டீ ஆண்டி. ஐயா, நான் டீ இல்ல சாப்பிடுறது இல்லம்மா, ஒன்லி காபி. நம்ம பாஷையிலே டீ கேன்னு சொன்னா சரின்னு அர்த்தம். நம்ம தங்கச்சி நிம்கே சரின்னு சொல்லிச்சு. ஆ சாரி சாரி. எக்கோ ராணி எக்கோ, அங்கே பாத்தீங்களா இலச்சக்க குரூப்ல ரெண்டு புது பொம்பளைங்க வந்திருக்காங்க. இது வரைக்கும் இந்த மூஞ்சிகளை நம்ம ஊர்ல பார்த்ததே இல்லையே, புதுசா வந்திருக்காங்க.
அதான்டி எனக்கு ஒண்ணும் புரியல. நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அவங்கள பார்த்தா நல்லா பளிங்கு கல்லு மாதிரி பல பலன்னு கிடக்காங்க. ஒருவேளை முஸ்லீமா இருப்பாங்களோ?
எக்கோ, முஸ்லீமா இருந்தா பர்தா போட்டுட்டு அடப்பாங்க, முகத்தையே காட்ட மாட்டாங்கக்கா. அதுவும் இல்லாம நம்ம ஊர்ல யாரு முஸ்லீம் இருக்காங்க?
ஏட்டி சின்ன பொண்ணு, ஒருவேளை பக்கத்து ஊர் ஆளுங்கெல்லாம் சேர்ந்து நம்ம ஊர் ஆளுங்களோட சேர்ந்து வேலை செய்யற மாதிரி விட்டுட்டாங்களோ?
இருக்கும் இருக்கும். இவங்கள பார்த்தா கண்டிப்பா பக்கத்து ஊர் மாதிரி தான் இருக்கு, நம்ம ஊர் மாதிரி தெரியலையே.
யார் ராணியக்கா? அவங்கள பார்த்தா பக்கத்து ஊர் மாதிரி தெரியலையே. ஒருவேளை பக்கத்து நாடா இருக்குமோ? பக்கத்து நாடா? என்னடி பேசுற? ஜக்கோ, அவங்க முகத்தை நல்லா உத்து பாரு. அவங்கள பார்த்தா முஸ்லீம் மாதிரியா இருக்கு. இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டுக்கிட்டு முகத்தெல்லாம் யாரும் முஸ்லீமா காட்ட மாட்டாங்க பாத்துக்க. எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா மார்வாடி பொம்பளை மாதிரி இருக்கு. மார்வாடி பொம்பளையா?
ஆமாக்கோ, அந்த முகர கட்டையும் அந்த முக்காடையும் பார்த்தா கண்டிப்பா இவங்க மார்வாடி பொம்பளை மாதிரி தான் இருக்காங்க.
ஏட்டி, அவங்க எதுக்கடி நூறு நாள் வேலை வந்து செய்ய போறாங்க? அவங்களுக்கு இல்லாத பணமா சொல்லு? இப்பெல்லாம் நான் சேட்டுங்கன்னா நகை கடை தான் வச்சிருப்பாங்கன்றதெல்லாம் அந்த காலம். ஆனா இப்போ சேட்டுக்காரங்க தாண்டி மளிகை கடை வச்சிருக்காங்க, துணி கடை வச்சிருக்காங்க, நகை கடை வச்சிருக்காங்க. பிறகு இந்த குழந்தைங்களுக்கு தேவையான நோட்டு புக்கு அந்த கடையும் அவங்க தான் வச்சிருக்காங்க. அவ்வளவு கடையை வச்சு சம்பாதிக்கிறவங்க இந்த நூறு நாள் வேலையில மயிலி வெயிலி வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்துக்கு யாராவது வந்து வேலை செய்வாங்களா? இருக்காதுடி. அவங்க என்னமோ நம்ம ஊரு பொம்பளைங்க மாதிரி தான் இருக்காங்க. வெயில் அதிகமா இருக்குல்ல, அதே வெயில் தாங்க முடியாம தலையில துணியை போட்டுருக்காங்களோன்னு தோணுது. அப்படியா? பேசாம வாய, நம்மளே போய் இளிச்சக்கா கிட்ட கேட்டுருவோம். ஏன்னா இளிச்சக்கா தான் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கி. எல்லாரும் வந்துட்டீங்களா? வந்துட்டோம். சரி, அப்படியே சட்டுப்புட்டுன்னு லைனா நில்லுங்க. சீக்கிரமா போட்டோ எடுத்து போனா ஆல்ரெடி நேரம் வேற ஆயிடுச்சு. வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் எல்லா ஊருக்காரங்களும் போட்டோ எடுத்து போட்டுட்டாங்க. நாம தான் இன்னும் போடாம இருக்கோம். கடைசியில போட்டோன்னு வைங்க, நம்ம எல்லாம் கழுவி கழுவி ஊத்துவாங்க. என்ன ஒரு போட்டோ கூட சீக்கிரம் எடுத்து போட முடியான்னு. சீக்கிரம் நில்லுங்க. ஆ லைன் நில்லுங்க. ஆ அப்படிதான் போட்டோ எடுத்து முடிச்சாச்சு. சரி, குரூப்பை பிரிச்சுட்டியல? என்ன இளிச்சக்கா, உங்க குரூப்ல எத்தனை பேரு? மூணு பேரு டி. ராணி அக்கா, உங்க குரூப்ல எத்தனை பேரு? நாலு பேரு டி. மூணு பேர் தான் இருக்கீங்க, நாலு பேருன்னு சொல்றீங்க. என்ன நீங்களே ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள் மாதிரி இருக்கிறதுனால உங்களோட சேர்த்து நாலு பேருன்னு சொல்றீங்களோ? ஏட்டி, உனக்கு ரொம்ப தண்டி கொழுப்பு. நானா உன்னைய மாதிரி தான் இருக்கேன் பாத்துக்க. என்னன்னா புடவை கட்டிருக்கிறதால கொஞ்சம் பூசினாப்புல இருக்கேன், நீ சுடிதார் போட்டிருந்தால கொஞ்சம் ஒல்லியா இருக்க மாதிரி இருக்கே. நானும் சுடிதார் போட்டா உன் உன்னை மாதிரி தான் இருப்பேன். சரி சரி, சரோஜா பிள்ளையா பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லையா, பால்வாடியில விட்டுட்டு பத்து நிமிஷத்துல வரேன்னு சொன்னா அவளோட சேர்த்து எங்க குரூப்ல நாலு பேரு. என்னது பத்து நிமிஷம் பர்மிஷன் வேணுமா? நான் என்ன பள்ளிக்கூடமா நடத்திட்டு இருக்கேன் பர்மிஷன் கொடுக்கறதுக்கு? நான் வந்துட்டேன்.
ஏ சரோஜா, இப்போ யாரும் உன்னைய வேலைக்கு வர சொன்னா நீ கிளம்பி வீட்டுக்கு போ. எட்டி ரொம்ப பண்ணாத, புள்ளைய கொண்டு பால்வாடியில விட்டுட்டு வாரேன்னு பத்து நிமிஷத்துல ராணியை கிட்ட சொல்லி தான் அனுப்பிட்டேன். நான் என்ன பர்மிஷன் கொடுக்கறதுக்கு பள்ளிக்கூடமா நடத்தி வச்சிருக்கேன்? பெரிய பெரிய ஆபீஸ்லலாம் ஒரு நிமிஷம் லேட்டா பண்ணாலும் நம்ம சம்பளத்து பணத்துல இருந்து ஒரு ரூபாய் பிடிச்சிருவாங்க. நீ பத்து நிமிஷம் லேட்டா வந்திருக்கே, அப்ப உனக்கு நூறு ரூபாய் பிடிச்சுக்கிட்டுமா? புடிப்ப புடிப்ப. அது வந்து பெரிய பெரிய படிப்பாளிங்க படிச்சு வேலைக்கு போற இடம். இது ஒண்ணும் அப்படி இல்லையே, சாதாரண பிரைவேட் கம்பெனிலேயே காசு பிடிக்கிறாங்க லேட்டா போனதுக்கு. இது கவர்மெண்ட் கம்பெனி. அப்படின்னா நீ லேட்டா வந்ததுக்கு நியாயப்படி போனா உனக்கு இன்னைக்கு வேலையும் கிடையாது, சம்பளமும் கிடையாது. நீ வீட்டுக்கு தாராளமா கிளம்பி போலாம்.
ஏ உமா, ரொம்ப பண்ணாத, அவ தான் வந்துட்டால. இப்ப என்ன வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவளை போ போன்னு சொல்லி விரட்டி விடுத.
வேலைக்கு வந்துட்டா போதுமா? போட்டோ பிடிக்கும் போது வரணும். இப்ப நான் போட்டோ பிடிச்சி குரூப்ல அனுப்பி விட்டுட்டேன். இப்போ இந்த பொண்ணு குரூப்ல போட்டோவே இல்ல, ஆனா வேலை செய்யும் போது மட்டும் இருக்காளே எப்படின்னு என்னையதையும் கேள்வி கேட்பாங்க. இவ்வளவுக்கொசரம் நான் மறுபடியும் போட்டோ எடுத்து அனுப்பிச்சுன்னா என்ன மறுபடியும் போட்டோ எடுத்து அனுப்புற அப்படின்னு என்னைய தான் திட்டுவாங்க. ஒரு முறை சொன்னா நீங்களே கேட்கவே மாட்டீங்களா? லேட்டா வந்ததுக்கு உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இன்னைக்கு உன வேலையிலே கிடையாது. நீ வேலை செஞ்சாலும் சம்பளம் கிடையாது. இங்கெல்லாம் குரூப் பிரிச்சு ஆள் ஆளுக்கு வேலையும் பிரிச்சு விட்டாச்சு. உன் அட்டை என் கையில தான் இருக்கு. எந்த குரூப்ல நான் சேர்க்க மாட்டேன். நீ கிளம்பி வீட்டுக்கு போ. ஏ உமா, நாமெல்லாம் ஒரே மகளிர் குழு இருக்கோம், நீ எப்படி பேசலாமா? அப்ப சரி, நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு ரகசியம் இருக்கு, அது இன்னைக்கு எல்லார்கிட்டையும் நான் சொல்லிடுறேன். அப்படி என்ன நம்ம ரெண்டு பேருக்குள்ள ரகசியம் இருக்கு? ஏக்கா, இவகிட்டலாம் என்னக்கா கெஞ்ச வேண்டி கிடக்கு? அன்னைக்கு போன வாரம் நாங்க ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அங்க இவ என்ன பண்ண தெரியுமா? என்னடி பண்ணா?
ஐயோ
அது நம்ம அந்த கல்யாண விஷயமா நம்ம மான மரியாதை எடுத்துருவா போலியே. சரோஜா சரோஜா, சரி சரி கோச்சுக்காதே. ஏதோ இன்னைக்கு ஒரு தடவை தான் லேட்டா வந்திருக்க, மன்னிச்சு விட்டுறேன். இனிமேட்டு இப்படி லேட்டா வராத. இந்தா போய் வேலையை செய் போ. ம், அந்த பயம் இருக்கட்டும். அடிப்பாவி, என்னடி சொன்ன? அவ இப்படி பயந்து ஓடுதா? என்ன ரகசியம் அப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கு? அதெல்லாம் ஒரு பெரிய ரகசியங்க, இப்ப சொல்ல வேண்டாம். பிறகு வேற எப்பயாவது யூஸ் ஆகும்போது மறுபடியும் சொல்லிக்கலாம் விடுங்க. இந்தா இப்போ ஒரு பொண்ணு போனால, அவ பார்க்கும்போது மட்டும் நம்ம நாலு தலை மண்ணு வாரி கொட்டுற மாதிரி சீனை போட்டா போதும். மத்த டைம்ல ஜாலியா உட்காந்து கதை பேசலாம். அவ ஒண்ணு கண்டுக்க மாட்டா, சரிங்களா? ராணி அக்கா, யார் இந்த ரெண்டு பேரு புதுசா இருக்காங்க? இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையே. அதாண்டி எங்களுக்கும் தெரியல. இரு இளிச்சக்கா கிட்ட கேப்போம். இளிச்சக்கா, யார் இவங்க ரெண்டு பேரும் புதுசா இருக்காங்க? ஆனா இவங்களும் தெரியலையா? நம்ம ஊரு சேட்டு இருக்காங்களே, அவங்க ரெண்டு பஞ்சாதிதே. சேட்டுக்காரங்களா? அப்பனா வட இந்தியர்களா இவங்களா? தலையில முக்காடு போட்டிருக்கும் போதே நினைச்சேன். ஆமா, இந்த நூறு நாள் வேலையில தமிழ்நாட்டுல இருக்கிற பொம்பளைங்களுக்கு ஆம்பளைங்களுக்கு மட்டும் தானே வேலை. நீங்க எப்படி இதுல வேலைக்கு சேர்ந்தீங்க? நம்மளே ஆதார் கார்டை வச்சு இந்த வேலைக்கு சேர்ந்துச்சு. தமிழ்நாட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி எல்லா ஊர்லயும் ஆதார் கார்டு செல்லும்னு அறிவிச்சு.
இருக்காருல்ல, அதனாலே நம்ம ஆதார் கார்டை வச்சு நாம இந்த வேலைக்கு வந்திருக்கோம். அட பாவிங்களா, தமிழ்நாட்டுல வட இந்தியர்கள் எல்லா இடத்துலயும் வேலைக்கு ஆளுங்க வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில இப்படி ஏறி வேலைக்கு வந்திருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. இந்த வேலையை கூட விட்டு வைக்கல இவங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கே சம்பளம் இருநூத்தி ஐம்பது கொடுக்குது, நம்மளுக்கே சம்பளம் நூறு ரூபாய் கொடுக்குது. என்னது, நூறு ரூபாய்க்கு நூறு நாள் வேலையா? இது பேரு தான் நூறு நாள் வேலை, ஆனா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வேலை இல்ல. அதனாலே நம்ம ஆதார் கார்டு வச்சு இந்த வேலைக்கு வந்துச்சு. கவர்மெண்ட்டும் இந்த தமிழ்நாட்டு ஆளுக்கு ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்குது, இந்திக்காரங்களுக்கு நூறு ரூபாய் கொடுக்குது. ஆக மொத்தத்துல கவர்மெண்ட்டுக்கு லாபம் பாக்குது. ஆமாண்டி, நம்ம புருஷங்க வேலை செய்யற இடத்துலலாம் இந்த இந்திக்காரங்க வேலைக்கு வந்து நம்ம புருஷங்களுக்கு சம்பளம் கம்மியா வருதுன்னு பார்த்தா இப்ப இந்த நூறு நாள் வேலையிலயோ இவளுக்கு வந்து உக்காந்துட்டாளுகோ. நம்ம புருஷங்களுக்கு போட்டியா இவங்க புருஷன் வேலை செய்யறாளுகோ, பொண்டாட்டிங்களுக்கு போட்டியா அவங்க பொண்டாட்டி அமுச்சு வச்சிருக்கானுங்க போல.
ஏக்கா இப்படியே போச்சுன்னா தமிழ்நாட்டுல உள்ள பொம்பளைங்க ஆம்பளைங்க எங்கக்கா வேலைக்கு போவாங்க?
ஏமா நகை கடை, பாத்திர கடை, துணி கடை, மளிகை கடைன்னு எல்லா கடையும் நீங்களே வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. போதா கதைக்கு உங்க புருஷங்க எல்லா தொழிற்சாலையிலயும் போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. லட்ச லட்சமா சம்பாரி பணம் சம்பாரிச்சு வீடு மனைன்னு எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டீங்க. இதெல்லாம் போதாதா உங்களுக்கு? இந்த வேகாத வெயில்ல வந்து நூறு நாள் வேலை செய்யணுமா என்ன? அதானே கருத்துற மாட்டீங்க, பிறகு உங்களுக்கு தானே கஷ்டம். அதை பத்தி நீங்களும் கஷ்டப்படாது. நம்ம புருஷன் நம்ம வீட்டுல நமக்காக ஏசி போட்டிருக்கான். அக்கா பாத்தியாக்கா, இவங்களுக்காக இவங்க புருஷன் வீட்டுல ஏசிய போட்டிருக்கானா. என் புருஷன் எனக்காக ஒரு பேன் கூட வாங்கி போட்டதில்ல. அம்பிட்டியா நான் கல்யாணம் ஆகி வந்த காலத்துல கரண்ட் கூட இல்லக்கா. எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க தெரியுமா? இருக்காத பின்ன, பாதி சம்பளத்துக்கு புருஷனை பொண்டாட்டி மாங்க மாங்க வேலை செய்யறாங்க. பேனு ஏசி மட்டுமா, காரு பங்களா எல்லாம் வாங்கி செட்டில் ஆவாங்க. கடைசியில நாம தான் நக்கிட்டு போனோம் போல. ஜெய் கிடி சக்கா, நீ என்ன அவங்களோட கூட்டி சேர்ந்துக்கிட்டு ஈன்னு பல்ல இழிச்சிட்டு இருக்க? ஏட்டி, என் வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் அவங்க வீட்டு கடையில தாண்டி அடகு வச்சிருக்கேன். கொஞ்சம் சிரிச்சு சிரிச்சு பேசினா வட்டி கம்மி பண்ணுவாங்களேன்னு கூட்டி சேர்ந்துருக்கேன். அட கடவுளே, நாசமா போச்சு தமிழ்நாடு, நாசமா போச்சு. இந்த வடக்கன்ஸ்க்கு கடைசி வரைக்கும் தமிழ்ல இருக்கிறவங்கள வாழவே விட மாட்டாங்க போலயே. அது நம்மளே செஞ்ச பாக்கியம், நிம்மளே செஞ்ச துர்பாக்கியம். நிம்மளை இப்படி பாடா படுத்துது. நிமக்கே வேணும்னா ராஜஸ்தானுக்கு போ, பஞ்சாபிக்கு போ, கோதுமை பயிர் வச்சு சம்பாரிச்சு அங்கே வாழு. இல்லாட்டி தூக்கு போட்டு தொங்கு. நிம்மளை சொத்து வீடு எல்லாத்தையும் நானே எடுத்துக்குது. எக்கா, எதுல வேணாலும் இவங்களை விட்டுடலாம், ஆனா நூறு நாள் வேலையில இவங்களை விடவே கூடாது. பாத்தீங்களா, ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பளத்துக்கு நம்மளே துரத்தி விட்டுருவாங்க போல. இப்பவே நம்ம போற ஊரு பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசி இவங்களை முதல்ல இந்த ஊர்ல இருந்து வெளியே ஏத்துறோம். ம் ஆமாண்டி, இல்லாட்டி நாம தான் சோத்துக்கு சிங்கி அடிக்கணும். வாடி போவோம். என்ன அந்த பொம்பளைக்கு மூஞ்சி ஒரு மாதிரி போகுது? அவளுக்கே நம்ம மேலே பொறாமை, அதனால அவ மூஞ்சி வேகுது.